Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாரும் சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டாங்க. சரி, சிக்கன் பிரியாணி தானே செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு உக்காந்துட்டேன் க்ளீன் பண்ண. நான் சிக்கன் பிரியாணிக்கு என்னெல்லாம் போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்துப்பேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, தயிர், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் பட்டை லவங்கம் இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுப்பேன். அப்போ தான் எனக்கு சமையல் செய்ய ஈஸியாக இருக்கும். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு பிரியாணி டபராவை எடுத்து அடுப்பு மேலே வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு, வெங்காயம் வதக்கும் போதே வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு வதக்கினா பிரியாணி வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். அது வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இது எல்லாத்தையும் போட்டு இன்னும் நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா அதை வதக்கிட்டு தயிரை கொஞ்சம் விட்டு வதக்கி முடிச்சதுக்கப்புறம் சிக்கனை தூக்கி போட வேண்டியது தான். சிக்கன் அதிலேயே பாதி வேகணும். நான் வந்து எப்போவுமே அரிசியை அப்படியே போட மாட்டேன். தனியாக சாதமாக வடித்து அதுக்கப்புறம் தான் போடுவேன். அந்த சாதம் வடிக்க எடுத்து வைக்கிறதுல தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து, சுடு தண்ணி எடுத்து சிக்கன் பாதி வெந்ததும் அதில் விட்டு நல்லா சிக்கனை வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் சாதம் வெந்ததை வடிச்சிட்டு, சிக்கன் வெந்ததும் லெமன் சாறு அதில் விட்டுட்டு வடித்த சாதத்தை எடுத்து அந்த கிரேவியில் ஃபுல்லாக கொட்டி தடவி விட்டுட்டு ஒரு வெள்ளை துணி ஒன்று போட்டு பிளேட் மேலே மூடிட்டு, அப்புறம் அந்த சாதம் வடித்த தண்ணி எடுத்து மேலே வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணி முடிச்சிடுவேன். வீட்டில் எப்போவுமே ஸ்பெஷலாக செஞ்சால் வீட்டில் சிங்கில் பாத்திரம் சேர்ந்து போயிடும். அந்த மாதிரி தான் இந்த தம் போட்ட கேப்பில் போயிட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்து முடிச்சுட்டு நான் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன். என் பொண்ணுங்க இந்த கேப்பில் 2 பேரும் படுத்து தூங்கியே தூங்கிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிரியாணிக்கு தேவையான கத்திரிக்காய் தொக்கும் முட்டையும் வேக வச்சு அதையும் முடிச்சுட்டு தம் போட்டதை எடுத்து ஓப்பன் பண்ணி பிரியாணியை கிளறி விட்டதுக்கப்புறம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். பல பல பலன்னு இருக்கும் பிரியாணி. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஹோட்டல் பிரியாணியே தோற்று போயிடும் இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, வெங்காய பச்சடி, முட்டை, இதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.